தமிழ்நாட்டில் நேற்று 3 இடங்களில் மிக கனமழை பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. பட்டுக்கோட்டை, சிங்கம்புணரி, மன்னார்குடி ஆகிய இடங்களில் கனமழை பெய்திருப்பதாகவும் தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக பட்டுக்கோட்டையில் 16 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் 14 சென்டிமீட்டர், மானாமதுரையில் 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் நேற்று 17 இடங்களில் கனமழை பெய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மணல்மேல்குடி, அதிராம்பட்டினம், மதுக்கூரில் தலா 11 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நேற்று 10 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர், தேனி மாவட்டம் சோத்துப்பாறை, வாடிப்பட்டி, வேடச்சந்தூரில் தலா 9 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. செம்பனார் கோவில், மயிலாடுதுறையில் தலா 8 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.